தோவாளை அருகே டெம்போ மீது தனியார் பேருந்து மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் தோவாளை முத்துநகர் பகுதியில் சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக ஜல்லி கற்களை ஏற்றிக்கொண்டு டெம்போ ஒன்று வந்து கொண்டிருந்தது. அப்போது டெம்போவானது தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து முத்துநகர் சாலையில் செல்வதற்காக திரும்பும் போது, சென்னையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று எதிர்பாராதவிதமாக டெம்போ மீது மோதியது. இதில் டெம்போ தலைகீழாக கவிழ்ந்தது. மேலும் டெம்போவில் இருந்த ஜல்லி கற்கள் அனைத்தும் சாலையில் கொட்டியது. இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இந்த விபத்தில் தனியார் பேருந்தின் முன்பகுதி கடுமையாக சேதமடைந்தது. தொடர்ந்து இது பற்றிய தகவல் அறிந்த ஆரல்வாய்மொழி காவல் நிலைய போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.